மலை கிராமத்தில் மகா பெரிய குண்டம் திருவிழா. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள பர்கூர் மலை தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. இங்குள்ள மலை கிராமமான துருஷனாம்பாளையம் பகுதியில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கர்நாடக மாநிலம் மலை மாதேஸ்வரர் ஸ்ரீமலை மாதேஸ்வர சுவாமி வகையரா சுவாமிகள் சங்கமிக்கும் மகா பெரிய குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி அக்குண்டம் திருவிழா நேற்று விமர்சையாக தொடங்கியது. இதில் கர்நாடக மாநிலத்திலிருந்து ஸ்ரீமலை மாதேஸ்வர சுவாமி, அரபுக்கரை ஸ்ரீ கம்பால சித்தேஸ்வர சுவாமி, சுல்வாடி ஸ்ரீ பிரம்மேஸ்வர சுவாமி, நெல்லூர் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த அந்தியூருக்கு அடுத்த பர்கூர் மலைப்பகுதிக்கு உட்பட்ட தேவர்மலை ஸ்ரீ பந்தேஸ்வர சுவாமி, மாக்காம்பாளையம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன், சுண்டப்பூர் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி, பாலவாடி ஸ்ரீ சித்தேஸ்வர சுவாமி, தாமரைக்கரை வீரபத்ர சுவாமி ஆகிய தெய்வங்களின் உற்சவ மூர்த்திகள் அழைத்து வரப்பட்டு விடிய விடிய அனைத்து உற்சவர் தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த குண்டம் இறங்குதலில் 9 கோவில்களின் தர்மகர்த்தாக்கள் பூசாரிகள் கைகளில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் கூடிய படைக்கலங்களுடன் மேளதாளங்கள் முழங்க குண்டத்தில் இறங்கி வந்தனர். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த குண்டம் திருவிழாவில் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.